திராவிட மாடல் அரசு கலைக்காக இன்னும் பல சாதனைகளை புரிய இருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் உள்ள ராஜரத்தினம் விளையாட்டு மைதானத்தில் சென்னை சங்கமம் நம்ம ஊரு திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ஸ்டாலின் நிகழ்ச்சியை பறையடித்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் தேர்வு செய்யப்பட்டுள்ள ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாட்டுப்புற வடிவங்களை நிகழ்த்தி பார்வையாளர்கள் பார்வையாளர்களை பரவசப்படுத்தினர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் கலைஞர்கள் தங்கள் திறமைகளை மிக எழுச்சியுடன் பறைசாற்றியுள்ளதாக தெரிவித்தார். வரவிருக்கும் காலங்களில் திராவிட மாடல் அரசு கலைக்காக இன்னும் பல சாதனைகளை புரிய இருப்பதாக உறுதியளித்த அவர், கலையை வளர்ப்போம், தமிழ்நாடு வெல்லும் என தெரிவித்தார்.
இந்த சங்கமம் நிகழ்ச்சியை தொடர்ந்து என்னுடைய அருமை தங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் இதை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்காக என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கமம் நிகழ்ச்சியிலே பங்கேற்று நடித்திருக்கக்கூடிய இதனுடைய கலை ஆற்றலை வெளிப்படுத்தியிருக்கக்கூடிய அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து, நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் நம்முடைய திராவிட மாடல் அரசு இந்த கலைக்காக இன்னும் பல சாதனைகளை புரிய இருக்கிறது, புரியும்.